பழனி சாது சுவாமி அவர்களை இருகரம் கூப்பி வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
With sincere pride, we invite spiritual guru of Palani, living Saint Bogar, who have close relationship with our Mutt, to deliver a felicitation address.
மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கினுள்ளான் வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் இமையவர்தம் சிரத்தின் மேலான் ஏழண்டத்து அப்பாலான் இப்பார்ச்செம்பொன் புனத்தகத்தான் அருங்கொன்றை போதினுள்ளான் பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காற்றினுள்ளான் கனத்தகத்தான் கைலாயத்துச்சியுள்ளான் காளத்தியான் அவன் என் கண்ணுளானே. கண்ணுதற்பெரும் கடவுளும் கடகமோடமர்ந்து பண்ணுறத் தெரிந்து ஆய்ந்த இப்பசுந்தமிழ் மண்ணிடைச் சில இலக்கண வரம்பிலா மொழி போல் எண்ணிடைப்பட இழந்ததா எண்ணவும் படுமோ. போற்றுதலுக்கும் வணக்கத்திற்குரிய
புனித மலையாம் பழனி ஆன்மீக பேரொளியாக விளங்கும் வாழும் போகர் பழனி சாதுசாமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்ய கோவிலூர் ஆதீனம் சீர்வளர் சீர் மெய்யப்ப தேசிக சுவாமி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
தமிழகத்திலே சமய நெறியை ஊர்கள் தோறும் கொண்டு செல்லுகின்ற ஒரு பெரிய வாய்ப்பை பெற்றவர்கள் நகரத்தார்கள். நம்முடைய சமயம் இருபெரும் பிரிவுகளை உடையது. ஒன்று அத்வைதம், இன்னொன்று சைவ சித்தாந்தம். அந்த முதலிலே சொன்ன அத்வைத சமயத்தை தமிழகத்திலே பட்டி தொட்டியெல்லாம் மூலமுடுக்குகளெல்லாம் மடங்கள் தொடங்கி அங்கே சமயத்தை பரப்பிய ஒரு பெருமை இந்த இந்த மண்ணுக்கு இந்த இடத்திற்கு உண்டு. அது இந்த கோவிலூர் ஆதீன. அப்படிப்பட்டவர்கள் அங்கங்கே அற நெறியை புகுத்தினார்கள். இதை இரட்டை காப்பியம் என்று சொல்லுகின்ற மணிமேகலையிலே இளமையும் நில்லா யாக்கையும் நில்லா வளவியவான் பெரு செல்வமும் நில்லா புத்தேளுலகம் புதல்வரும் தாரார் மிக்க அறமே விடுத்துணையாவது என்று அறத்தை தர்மத்தை நிலைநிறுத்தி வலியுறுத்தி பேசுகின்ற ஒரு காப்பியமாக இருக்கிறது. அது அவர்களுக்கே உரியது. இளமை தொடர்ந்து இருக்குமா என்றால் இருக்காது. யாக்கை நல்ல செழிப்பாக இருக்குமே என்றால் அது ஒரு அறுபதுக்கு மேல் அது சுமையாக இருக்கா சுமையாக இருக்கு. வளவிய வான்பெரு செல்வம் இருக்குமேயானால் வான்பெரு செல்வமா அது நான் ஒரு இடத்திலே இருக்குமான சென்று கொண்டே இருப்பேன் என்று சொல்வார். புத்தேள் உலகம் புதல்வரும் தாரார் என்றால் நம்முடைய வழித்தோன்றல்கள் நமக்கு கடைசி வரைக்கும் கூட இருப்பார்கள் என்றால் அது ஒரு பெரிய கேள்விக்குறி. மிக்க அறமே விடுத்துணையாவது. நம்முடைய உயிர் இந்த உடலை விட்டு பிரிந்து செல்லும் பொழுது கூட வருவது நாம் செய்கின்ற தர்மம். நான் இந்த நான்கு ஐந்து வரிகளை வைத்துத்தான் எங்களுடைய திருமணத்து பணிகளுக்கெல்லாம் முதலிலே தலைப்பிலே இந்த நான்கு வரியைத்தான் எழுதி அவர்களுக்கு வேண்டுகோளாக வைப்பேன். அது அவர்களுடைய உள்மனதை தொடும். அப்படிப்பட்ட தர்மத்தை செய்கின்ற சமூகம் தமிழகத்திலே இன்னும் இந்திய நாட்டிலே குறைந்த எண்ணிக்கையுடைய சமூகம். ஆனால் விகிதாச்சார கணக்கிலே பார்த்தால் அதிகமான அறநெறியும் தர்மத்தையும் செய்கின்ற சமூகம். எல்லா ஊர்களிலேயும் கோயில்களிலேயும் அவருடைய பணி இருக்கும். எனக்கு முந்தியதாக பேசிய அன்பர் காசியிலே ஒவ்வொரு நாளும் எப்படி வழிபாட்டிற்கு பொருள்கள் கொண்டு செல்லப்படுகிறது என்பதை சொன்னார். அதே போல பழனியில் நம்முடைய மடத்திலே இருந்து ஒரு நாளைக்கு இருபத்தி மூன்று பொருட்கள் அன்றாட கொண்டு செல்லப்படுகிறது. இது எந்த விதமான விளம்பரமும் இல்லாமல் ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு ஐந்தாயிரம் ரூபாய் செலவாகும். இந்த பணியை நம்முடைய சாமிகள் கேள்விப்பட்டு இதெல்லாம் எப்படி செய்கின்றீர்கள், இதற்கு என்ன வருவாய் வைத்திருக்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். நாளை செலவுக்கு இன்றைக்கு ஒன்றும் இருக்காது, பின் எப்படி செய்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். பள்ளி ஆண்டவன் ஒன்றே மூலதனமாக வைத்து முழுமையாக நம்பி செய்கின்றோம். மறுபடி அவர்கள் நாங்கள் கேட்கின்ற நாங்கள் சொல்லுகிறதெல்லாம் என்னென்ன பொருள்கள் கொண்டு செல்லப்படுகிறது என்று நான் சொன்ன பட்டியல் போட்டு சொன்னேன். சந்தனம் எப்படி கொண்டு போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அன்றாட கையில் அரைச்சாங்க, நாலு ஒரு அரை கிலோ ஒரு இவ்வளவு ஒரு ஆள் ஒரு சோறு எவ்வளவு இருக்குமோ அந்த அளவு கொண்டு போறோம் அப்படின்னு. இதுக்கு என்ன பண்றீங்க அப்படின்னா அதுவும் அதே மாதிரி தான், நாளைக்கு ஒன்றும் இருக்காது, இன்னைக்கு எப்படியே வரும் பொழுதோட அரைச்சு கொண்டு போய் சேர்த்துடணும். அந்த பணியை நம்முடைய சாமிகள் இன்றையிலிருந்து நம்முடைய திருமணம் அதை ஏற்றுக்கொள்கிறது என்று சொன்னார்கள். சொன்னபோது நான் எந்த விதமான சலனம் இல்லாமல் உங்கள் விருப்பம் என்று உங்களுக்கு எப்படி கட்டைகள் எல்லாம் வருகிறதுன்னு கேட்டார். யாரோ கொண்டு வந்து வேண்டுதலாக கொண்டு வந்து கொடுப்பாங்க, அது அரைக்கிறதா மறைச்ச நாளைக்கு என்ன கிடையாது. இல்லை அன்றாட இப்படி உணவும் மற்ற இதுக்கெல்லாம் போடுறீங்க, இதுக்கெல்லாம் என்ன வெயிட் நிதி வச்சிருக்கிறீங்க கேட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு. நம்முடைய நீதியரசர் அவர்கள் தைப்பூசத்தை ஒட்டி ஒரு அஞ்சாறு நாள் அங்கே பதிவுள்வார்கள். அதில் ஒரு மூன்று நாளைக்கு அந்த தூக்கு போசியை அனுப்பி வாங்கி அந்த வருகின்ற ஆளை கூட ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் வைப்பார். அவர் விட்டா சொல்லிடுவார், வடை ஒரு அஞ்சாறு வடை எச்சா வாங்கிடுவா அப்படிம்பார். உளுந்து வடை மடத்தில் கொஞ்சம் நல்லா மெது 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 மொறு மொறு இருக்கும். அதை மட்டும் அவன் சொல்லுவேன், ஐயா மற்றது எப்படி இருக்குதோ இல்லையோ வடை மட்டும் நல்லா ஒரு அஞ்சாறு வடை. அப்படி ஒவ்வொரு நாளும் தர்மம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தர்மம் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று யார் நினைக்கின்றார்களோ அந்த தர்ம தேவதை நடக்கும்.
இதைத்தான் பாரதத்திலே கர்ணனுடைய உயிர் புற்றுயிராக கிடந்த போது அவன் உயிர் போகவில்லை. என்னென்னவோ செய்து பார்த்தார்கள், அவனுடைய உயிர் உடலை விட்டு போகவில்லை. அதற்கு காரணம் தர்ம தேவதை அந்த உயிரை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு இறைவனே ஒருவனாக வேடமிட்டு கர்ணனிடம் வந்து எல்லா என்னென்னமோ கொடுக்குறான்னு சொன்னாங்க, நீ கொடுக்குன்னு சொன்னாங்க, அதுக்காக உங்கள்கிட்ட விட்டு வந்தேன், அதனால் அதை பொருளை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கு அப்படின்னு. அப்ப கர்ணன் சொன்ன, என்னுடைய உயிர் இந்த உடலிலே உள்ளே இருக்கின்றதோ வெளியிலே இருக்கின்றதோ என்ற நிலை அறியாத நிலையிலே நான் இருக்கிறேன். மற்றவர்களெல்லாம் என்னென்ன கேட்பார்களோ கொடுக்கின்ற தகுதி இருக்கின்ற போது நீ வரவில்லை, ஆனால் இப்பொழுது வந்திருக்கின்றாய், அதுவும் என்னோட என்னிடம் ஒன்று இருக்கிறது என்று சொல்லுகின்றாய், அதை கூட இப்பொழுதாவது எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறது என்று சொல்லி செய்கின்றார். இதை வில்லிபுத்தூர் ஆழ்வார் தன்னுடைய நடையிலே ஆவியோ நிலையில் கலங்கியது யாக்கை, ஆவியோ நிலையில் கலங்கியது யாக்கை, அகத்ததோ புறத்ததோ ஒரியேன், பாவியேன் நீ வேண்டும் பொருளெல்லாம் நயக்கும் பக்குவம் வந்தில்லை, ஆனால் ஓவிலாது யான் செய் புண்ணியம் அனைத்தும் உதவினேன் கொள்கனி என்றால் உமிழ்வாழ எனும் நிகரிலான் என்றால் புண்ணியம் இதனும் பெரிதோ என்று தான் செய்த தர்மத்தை தர்மத்தை நம் சாமி அதான் சொன்னாங்க, நீங்க தர்மம் பண்றதை பத்தியே தான் பேசணும், மற்றதெல்லாம் பேசக்கூடாது. இங்க வந்துட்டு வேதாந்த சித்தாந்தம் எல்லாம் பேசக்கூடாது. வந்த உடனே அதே கட்டுப்பாடு எனக்கு. நீங்க வந்த உடனே வேதாந்தம் பேசுவீங்க, இந்த மடத்தினுடைய தலையான கொள்கை வேதாந்தம் தான் அப்படின்னு அதெல்லாம் பேசுவீங்க, அதெல்லாம் பேச மாட்டா, தர்மத்தை பத்தி மட்டும் சொல்லுங்க கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வார்த்தைன்னாங்க. அதனால நான் வேற இந்த மடம் எந்தெந்த சமய நெறி சொல்லுகிறதா அதுக்கு நான் போகவே இல்லை. இந்த மடம் எதுக்காக தோன்றுச்சோ அந்த எந்தெந்த பணிகள் செய்தோ அதுக்கு நான் ஒரு கொஞ்சம் கூட போகாமல் இந்த தர்மம் செய்தால் ஒவ்வொருவருக்கு என்ன நிலை ஏற்படும் என்ற அவர்களுக்கு வரும், அவர்களுக்கு பின்னாலே இருக்கின்றவர்களுக்கு வரும். ஒரு உதாரணத்துக்காக ஒன்றே ஒன்றை சொல்லி நான் முடிக்கிறேன். என்னை பற்றி, நாங்கள் ஒரு சாதாரண குடும்பம்.
எங்க தோட்டத்து மேல இன்னொரு ஊருக்கு சில பேர் போவாங்க. எதுக்கு போவாங்கன்னா கடன் வாங்கறதுக்கு போவாங்க. அந்த முதலாளி என்ன பண்ணுவார்னா நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கே வீட வரவழைப்பார். எதுக்குன்னா அது இந்த புரட்டாசி மாசத்துல இந்த காடு சோளம் வந்துச்சிருக்கு, அதுல பயிர் கரைச்சிட்டு இருப்பாரு. இவர் இந்த கடன் வாங்க போற வேலும் அந்த வேலையை வாங்குவார். இப்படி தொடர்ந்து நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு போன பிறகு இதான் பணம் கொடுப்பார். அவர்கள் மறுபடியும் அங்கிருந்து வரும்போது ரொம்ப கிறங்கி சோர்ந்து வந்து எங்க திண்ணையில வந்து படுத்துக்குவாங்க. ரொம்ப பசியா இருக்குது, கண்ணெல்லாம் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு. எங்க வீட்டுல இந்த சிறுதானிய உணவு தான் இரவுல எப்பவுமே செய்யற பழக்கம். அப்பா கொங்கு நாட்டுல சோளம், ராகி, கம்பு, தினை. எங்க தாயார் அதை வலித்து மோரை ஊற்றி கரைச்சி கொண்டு வந்து திண்ணையில ஒரு போசியதையே வச்சிருவாங்க. அதை குடிச்சிட்டு அவங்க பரவாயில்ல இந்த தர்மம் செஞ்சது நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு வாழ்த்திட்டு அவன் ஒன்றும் தெரியாது அவனுக்கு. ஏன் சொல்றேன்னா, நாம் செய்கின்ற தர்மம் அதற்கு வேண்டி ஒருத்தருக்கு தூக்கி தூக்கி கொடுக்கணும் கிடையாது, அவங்க சுமக்குமாறு கொடுக்கணும் கிடையாது, வாரி வாரி வழங்கணும் கிடையாது, மாடமாளிகை கூட கோபுரம் கட்டி கொடுக்கணும் கிடையாது. அந்த தகுதி அறிந்து அவர்களுக்கு எப்ப எது தேவையோ அதை நாம் சிறிதாக செய்தாலுமே ஆனாலும் கூட அது மலை போல் வளரும். எனவே தர்மம் தலைகாக்கும், தர்மத்தை பாதுகாக்க வேண்டும். தர்மம் எல்லாரும் செய்யக்கூடியது. சாதாரண ஈயரும்பிலிருந்து பெரிய கோடீஸ்வரன் வரைக்கும் செய்கின்ற ஒரே இது தர்மம். அந்த தர்மத்தை நீங்கள் செய்து தொடர்ந்து செய்யுங்கள். இதற்கு எங்களுடைய வழிபடு கடவுளும் தண்டமிழ் கடவுளுமான ஞான தண்டாயுதபாணி திருவருளும் ஆதி சாதுசாமியின் தன்னருளும் உங்களுக்கு உண்டாகும் என்று கேட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.